உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றும் பருவத ராஜகுலத்தினர்கள் யார், இவர்களின் பின்னணி என்ன என்பது குறித்த சுவாரஸ்யமான செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை தீபத் திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த விழாவில் முக்கிய நிகழ்வான மகா தீபமானது இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரமுள்ள மலையில் ஏற்றப்படுவதும் அதை காண உலகில் பல பகுதிகளிலிருந்து சுமார் ஐம்பது லட்சம் பக்தர்கள் வருவதும் வழக்கம். இந்த மகாதீபம் ஏற்றுவது ஒன்றும் அவ்வளவு எளிதல்ல. இதற்கு பின்னால் ஒரு பெரிய வரலாறே உண்டு. அதாவது திருவண்ணாமலையில் தீபத் திருவிழாவின் போது பருவத ராஜகுலத்தினர் என்ற சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே மகாதீபம் ஏற்றும் உரிமையை பெற்றவர்கள். அவர்கள் மட்டுமே இந்த பணியை சுமார் பதினைந்து தலைமுறைகளுக்கு மேலாக தொடர்ந்து நிறைவேற்றி வருவதாக சொல்கிறார்கள். அதாவது பருவதராஜனின் மகளாக பார்வதி தேவி அவதரித்ததாகவும் இவர்கள் மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதால் மீனவர்கள் என்றும் செம்படவர்கள் என்றும் அழைக்கப்பட்டு வருகின்றனர். பார்வதி அவதரித்த வம்சாவளியைச் சேர்ந்தவர்களே திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றி வருகின்றனர். தீபம் ஏற்றக்கூடிய நபர்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதமிருந்து அண்ணாமலையார் கோயிலில் பரிவட்டம் கட்டப்பட்டு அதன் பிறகு கோயிலில் ஏற்றப்படும் பரணி தீபத்திலிருந்து மகாதீபம் ஏற்றுவதற்கான தீபச்சுடரை ஒரு மண் சட்டியில் வைத்து சிவாச்சாரியர்கள் இவர்களிடம் வழங்குகிறார்கள். மண் சட்டியில் ஏந்திச் செல்லும் தீபச்சுடரை இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயர மலை உச்சிக்கு இவர்கள்தான் அணையாமல் கொண்டு செல்கின்றனர். இந்த தீபம் ஏற்றும் கொப்பரை வெப்பத்தால் சேதமாகாமல் இருக்க மேல்பாகம் மூன்றே முக்கால் அடி, கீழ்ப்பாகம் இரண்டே முக்கால் அடி சுற்றளவு கொண்டவாறு இருநூறு கிலோ எடையில் இருபது வளைய ராடுடன் கூடிய செப்பு தகட்டில் செய்யப்பட்ட கொப்பரையை மலை உச்சிக்கு எடுத்து செல்ல வசதியாக மேல்பாகம் நான்கு வளையம், கீழ்ப்பாகம் நான்கு வளையம் பொருத்தப்பட்டுள்ளன. இவை புதுப்பிக்கப்பட்டு காவி நிற வண்ணம் பூசப்பட்டு சிவசிவ என வாசகம் எழுதப்பட்டு விபூதி பட்டையோடு கூடிய லிங்க படமும் தீப விளக்கில் அர்த்த நாரீஸ்வரர் உருவாய் எழுவது போலவும் படம் வரையப்பட்டிருக்கும். இந்த மகா தீப கொப்பரையில் நான்காயிரத்து ஐநூறு கிலோ நெய்யும் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் திரியும் இட்டு அதன் மீது கற்பூர கட்டிகளை குவித்து அண்ணாமலையார் கோயிலில் திருக்கார்த்திகை தீபத்தன்று மாலை ஆறு மணிக்கு மகாதீபத்தை பருவத ராஜகுலத்தினரே ஏற்றுகின்றார்கள்.
கடந்த காலங்களில் வெறும் மூன்று நாட்கள் மட்டுமே எரியும் மகாதீபம் காலப்போக்கில் பக்தர்கள் வருகை அதிகமானதால் சுமார் பதினோரு நாட்களுக்கு தொடர்ந்து காலை மாலையில் இவர்கள் மலையின் மீது ஏறி மகாதீபத்தை எரிய விடுகின்றனர். அப்படி மகாதீபம் ஏற்றிவிட்டு இவர்கள் மாலை கீழே வந்தவுடன், அண்ணாமலையாரே உன்னை மிதித்து நாங்கள் மலைக்கு சென்றதற்கு எங்களை மன்னித்துவிடு என்று சொல்லும் விதமாக இவர்கள் பிராயச்சித்த பூஜையும் செய்வதாக கூறுகின்றார்கள். தமிழ் மொழி, பண்பாடு, இனம் இவையெல்லாம் கடந்து சிவனை தரிசிக்க ஆண்டாண்டு காலமாக எங்கிருந்தோ பல லட்சக்கணக்கான மக்கள் வருவதும், பாரம்பரிய முறைப்படி பல பூஜைகள் செய்தும் தலைமுறை தலைமுறைகளாக கடவுளுக்கே பல சம்பிரதாய முறைப்படி பல நிகழ்வுகள் நடப்பது வியக்கத்தக்க விஷயமாகவே இருக்கிறது.
விழுந்தேன். விஸ்வத்தின் நாதனுன்னில் கரைந்தேன். என்னென்று புரியாமல் தவித்தேன். ஏதோ ஒரு ஆனந்தம் களித்தேன்.